அடுத்ததாக குழந்தைகள் உயரமாக வளர வேண்டும். ஒரு சில பரம்பரையில் அவர்கள் வளர்க்கும் குழந்தைகளும் அவர்களும் உயரம் குறைவாகவே நடுத்தர உயரமாக இருப்பார்கள் அல்லது அதைவிட குட்டையாக இருப்பார்கள். பிறக்கும் குழந்தைகளும் குட்டையாகவே பிறந்து கொண்டிருக்கும். இந்த எந்திரம் அமாவாசையில் எழுதி அவர்களுக்கு கட்டும்போது அவர்களுக்கு இந்த எந்திரம் கட்டிய பிறகு உருவாகும் கரு, கருவு முட்டைகள், உயிர் அணுக்கள், விந்தணுக்கள் நல்ல வளர்ச்சியாக ஏற்படும் போது உயரமான குழந்தை பிறக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. மேலும் குட்டையாக உள்ள மனிதன் உயரமாக வளர வேண்டும் என்றாலும் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். இனி அடுத்ததாக பெரும்பாடுகள் தீர என்று இருக்கும் இந்த எந்திரம் பெண்களுக்கு ஏற்படும் மிக கஷ்டமான நோயையும் குணப்படுத்துகிறது. பெரும் பாடுகள் தீர்ந்து அவர்கள் சுகமடைகிறார்கள். பெண்களுக்கு உள்ள அனைத்து வியாதிகளையும் இது குணமாக்குகிறது. இனி வசிய எந்திரத்தை கவனிப்போம். வசிய எந்திரம் என்றால் என்ன? நாம் பிறரை வசியப்படுத்துவதற்கு இந்த எந்திரத்தை எழுதி குளிசமாடி தாயத்தாக அணிந்து கொள்ளலாம். அல்லது சந்தனம் ஒரு தட்டில் கரைசலாக ஊற்றி இந்த ஊ என்ற உருவை ஏற்றி ஆயிரத்தி எட்டு முறை இந்த உருவை சந்தனத்தில் எழுத எழுத அது ஒன்று கூடும் சந்தனம். இவ்வாறு ஒவ்வொரு முறை எழுதும்போது இதற்குரிய மந்திரத்தையும் சொல்ல வேண்டும். இதற்கு சொல்லக்கூடிய மூல மந்திரம் ஓம் நமோ பகவதே மங்களேஸ்வரி சர்வமுக ராஜினி சர்வகரம் மாதங்கி குபாரிகே லகு லகு வசம் குரு குரு சுவாஹா என்ற இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லும்போது இந்த ஊனா என்ற அச்சரத்தை எழுதி முடிக்க வேண்டும். பிறகு சந்தனம் கரைசல் குழம்பு போல் இருப்பதால் அதாக ஒன்றாக சேர்ந்துவிடும். மீண்டும் இதே மந்திரத்தை சொல்லி இதே உரு ஏற்ற வேண்டும். இவ்வாறு ஆயிரத்தெட்டு முறை அந்த சந்தனத்தில் எழுதி அந்த சந்தனத்தை உள்ள நீரை வற்றி எடுத்துவிட்டு சிறு சிறு உருண்டைகளாக ஆக்கி காப்பி, தேநீர், சர்பத் மற்றும் குடிபானங்களில் அந்த சந்தன உருண்டையை கலந்து கொடுத்தோமானால் அதை பருகியவர் அன்று முதல் அவர் நமக்கு வசியமாக இருப்பார். நிறைய நகைக்கடைகளிலும் வியாபார ஸ்தலங்களிலும் இதுதான் நடக்கிறது. முதலில் வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு குடிக்க சர்பத் அல்லது டொரினோ, பவன்டோ போன்றவைகள் கொடுப்பார்கள். அதில் இந்த வசிய சந்தனத்தை கரைத்து கொடுப்பது அவர்களினுடைய வழக்கம். வந்தவர் ஏதாவது வாங்கி கொண்டு தான் செல்வார்.